YouTamil நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்க சந்தியா பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் எடுத்தாலும் சரி, சோஷியல் மீடியாவை எடுத்தாலும் சரி, கோலிவுட் இண்டஸ்ட்ரியில இவங்க தாங்க ரொம்பவே ஹாட் டாப்பிக்காக இருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த வீடியோல. அது மட்டும் இல்லாம ஒரு ட்ரைலர் லான்ச்ல பேசினது ஒரு குத்தமாங்க, இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி ஆக்கிட்டு இருக்கீங்களே அந்த மாதிரி சிலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படியா பேசுவார் இப்படி அப்படின்ற மாதிரியும் ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. அது என்னென்ன, யார் அப்படி பேசினாங்க அப்படின்றத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லாவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான என்டர்டைன்மெண்ட் டாபிக்ஸ்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. கொட்டுக்காளைன்ற ட்ரைலர் லான்ச்ல வந்து ஏகப்பட்ட பேர் கலந்துருந்தாங்க. sivakarthikeyan, மிஸ்கின், வெற்றிமாறன் நிறைய பேர் கலந்துருந்தாங்க. அந்த ட்ரைலர் லான்ச்ல நிறைய பேர் பேட்டியை கொடுத்திருந்தாங்க. படத்தை பத்தி நல்ல விதமாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வினோத் ராஜ் அவர்கள் தான் எடுத்திருக்காரு. அவர் வந்து நிறைய வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ல படம் பண்ணி அந்த படத்துக்கு வந்து அவார்டே வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு sivakarthikeyan அவர்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துல சூர்யா அவர்கள் தான் வந்து ரொம்பவே மெயின் லீட் எடுத்திருக்காங்க. sivakarthikeyan என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை மாதிரி படமா இருக்காது, இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஜானரா இருக்கும், நீங்க சூர்யா வந்து டிஃப்ரெண்டாவே பார்க்கலாம் அந்த மாதிரி வந்து இதுல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு இன்டைரக்டா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து ஃபேன்ஸ் மத்தியில ரொம்பவே பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்படி அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, நான் வந்து யாருக்குமே வாழ்க்கை கொடுக்கல, நான் வந்து யாருக்குமே வாழ்க்கை தரல, இந்த மாதிரி என்ன நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சொல்லி சொல்லி பழகிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த படத்தை வந்து sivakarthikeyan அவர்கள் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு. இதை வந்து இன்டைரக்டா dhanushக்கு சொல்றாரா அப்படின்ற மாதிரி வந்து பேச்சுகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து இன்டைரக்டா விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது வந்து ஃபேன்ஸ்க்கு நடுவுல பெரிய சண்டையாவே போயிட்டு இருக்கு. அதை எப்படி அவர் சொல்லலாம், அவர் தானே வந்து வாழ்க்கையை கொடுத்தாரு ஃபர்ஸ்ட், இப்போ வந்து இந்த ஸ்டேஜ்ல இப்படி சொல்றாரே அப்படின்ற மாதிரி dhanush ஃபேன்ஸ்ல ஒரு பக்கம், sivakarthikeyan ஃபேன்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, அவர் மனசுல இருக்கிறத அவர் சொல்லியிருக்காரு, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸ்ல வந்து சப்போர்ட் பண்றாங்க. இருந்தாலும் இந்த வார் வந்து ஏற்கனவே 2015லேயே ஆரம்பிச்சிருச்சு அப்படி சொன்னாங்களா நம்ம முடிதான். ஆமா, 2015க்கு முன்னாடி sivakarthikeyan அவர்கள் வந்து dhanush கூட நிறைய படம் பண்ணியிருந்தாரு. dhanush வந்து எதிர்நீச்சல் படத்தை வந்து ப்ரொடியூஸ் வேற பண்ணியிருந்தாரு. அந்த படத்துக்கு வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணியிருந்தாரு. ஒரு பாட்டுக்கெல்லாம் வந்து சூப்பராக டான்ஸ் ஆடி கொடுத்துருப்பாரு இல்லையா. ஸோ அந்த படத்துக்கு வந்து dhanush அவர்கள் தான் ஹெல்ப் பண்ணி சிவகார்த்திகேயனை வந்து பெருசாக வளர்த்து விட்டாரு அப்படின்ற பேச்செல்லாம் போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹிட் ஆகி அவரும் வந்து கோலிவுட் இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய வந்துட்டு இருக்கு. அந்த நிலையில வந்து dhanush அவர்களுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் பெரிய சண்டைங்க, அதனாலதான் அவங்க பேசிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி டாபிக்லாம் 2015ல போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து dhanushும் சிவகார்த்திகேயனும் ஸ்டேஜ்ல வந்து என்ன சொன்னாங்க, அப்பெல்லாம் இல்லைங்க, நாங்கள் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தான், நாங்கள் எப்போங்க சொன்னோம் சண்டை போட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்து 10 வருஷம் கழிச்சு திருப்பி இந்த டாபிக் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு dhanushோ sivakarthikeyanோ என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆனா இது வந்து பெரிய டாப்பிக்காக அவங்க மத்தியில போகாது. ஆனா ஃபேன்ஸ் இன்னும் சோஷியல் மீடியால எப்படி நீங்க அதை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஹாட் டாப்பிக்காக நேத்துல இருந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு dhanush இல்லைன்னா sivakarthikeyan சைட்லேருந்து ஏதாவது பதில் வருமா? அது மட்டும் இல்லாம வந்து விவேக் அவர்கள், மறைந்த நடிகர், காமெடி நடிகர் விவேக் அவர்கள் வந்து காலகட்டத்துல என்ன சொல்லியிருந்தாரு, Twitterல வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு, dhanush வந்து வளர்த்து விட்ட பட்டியல sivakarthikeyaனும் இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வெற்றிமாறன் அவர்களும் ஒன்று சொல்லியிருந்தாங்க, dhanush வந்து sivakarthikeyaனுக்காக பட வாய்ப்புலாம் கேட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, இதுதான் என்னமோ அவரை பாதிச்சிருக்குமோ, இல்ல ஃபேன்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி சொல்றதுனால அவரை பாதிச்சிருக்குமோ, அதனால இதை சொன்னாரோ தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்து அவங்களுக்கு நடுவில் போய்கிட்டே இருக்கு. ஃபேன்ஸுமே இதை வந்து பெருசாக்கிட்டே போறாங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் இது வந்திருக்கு அப்படின்னும் போது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத நம்ம காத்திருந்து பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய என்டர்டைன்மெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா காத்திருந்து நம்ம சேனலை பாருங்க. நன்றி.